உங்கள் Vasantha Sekar. இன்னைக்கு இளங்கோ அடிகளை பற்றி தான் பேச போகிறோம். இவர் தமிழுக்கு இந்த சிலப்பதிகாரம் தந்த பெரும் புலவருங்க. இவர் பௌத்த மதத்தை சேர்ந்தவர். இவர் வந்து சேரன் செங்குட்டுவன், இளங்கோ அடிகள் எல்லாம் சகோதரர்கள். அப்போ சோசிகார் வந்து சேரன் செங்குட்டுவன் வந்து ஆட்சியில் அமர்த்த முடியாது, அந்த ராசி கிடையாது, இளங்கோ அடிகள் மட்டும்தான் இருக்குது அந்த ராசி, இவர் தான் ராஜா ஆவார் அப்படின்னு சொல்லும்போது அதை பொய்யாக்கி இவர் வந்து உடனே துறவரம் கொண்டார் இளங்கோ அடிகள். அப்படி ஒரு மனசு உள்ளவர். அப்புறம் வந்து செங்குட்டுவனுக்கு மணி விழா, மணி மூடி விழா செஞ்சாங்க. இவர் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவங்க திரு இளங்கோ அடிகள். சீத்தலை சாத்தனார் அந்த காலகட்டம் தான் இவருடைய குருன்னு தான் சொல்கிறாங்க. சீத்தலை சாத்தனார் இவங்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க தான். இவர் தமிழுக்கு அந்த சிலப்பதிகாரத்தை தந்த பெரும் புலவருங்க. நன்றி, வணக்கம்.